ஹாய் மக்களே வணக்கம். நான் Packia Packia three sixty. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம வந்து இந்த பாலத்து வீடியோ அப்டேட்டில் வந்து நம்ம இணையிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு மணி வந்து ஒரு ஏழு ஏழு பத்தாகுது. நம்ம பாம்பன் பாலத்தில் பார்த்தீங்கன்னா வண்ண வண்ண விளக்குகளை எரிய விட்டு அப்படியே ஜொலிக்க விட்டுருக்காங்க. இப்போ நம்ம ஒன்றா பார்ப்போம். அங்கே தூணில் பாருங்கள், தூணில் எத்தனை லைட்டு எரியுது பாருங்கள். அப்படியே ஃபுல்லாக ரெட்டு, ப்ளூ, வயலட்டு, பிங்க்கு, அப்புறம் வந்து நம்ம மூவர்ண கொடி கலரில் வந்து தேசிய கொடி கலரில் எல்லாமே வந்து வேறு லெவலில் இந்த மாதிரி கலர் கலராக போட்டு எரிய விட்டுருக்காங்க. அன்னைக்கு ஒரு நாள் வந்து பார்த்தோம். அன்னைக்கு என்ன பண்ணாங்கன்னா ஃபுல்லாக வந்து பாலத்தை வந்து மேலே தூக்கி வச்சுருந்தாங்க. தூக்கி வச்சுட்டு பளிச்சுன்னு ஒயிட் கலர் எல்இடி மட்டும் போட்டிருந்தாங்க. அந்த வீடியோ நான் போட்டிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா மல்டி கலரில் எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. ஒவ்வொரு கலராக அதுவும் அப்படியே ஆஃப் ஆகி அடுத்த கலரு அடுத்த கலரு. இங்கே பாருங்கள், ரெட்டு வேறு லெவலில் இருக்குங்க. இது ஒவ்வொரு ஆங்கிள்லையுமே வித்தியாச வித்தியாசமாக இருக்குது. இப்போ நம்ம இந்த ஆங்கிலேருந்து பார்க்க இப்போ அத்தனை கலரும் எரியட்டும், எரிய விட்டு பார்த்துக்குருவோம். இப்போ பாருங்க, பார்த்தா இதில் ப்ளூ வருது, அப்புறம் க்ரீனு, இப்படியே ஒவ்வொன்றா வருது. இது சைடு ஆங்கிளில் போய் பார்த்தோம்னா இந்த பாலம் இந்த லைட் வந்து இன்னுமே ரொம்ப வித்தியாசமாக தெரியுது. பார்க்கவே மிகவும் ரொம்ப கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. இந்த காட்சியை எத்தனை மக்கள் பார்த்துருப்பீங்கன்னு தெரியல. இந்தியாவில் முத முத ஒரு வெர்டிக்கல் பாலம், இந்திய ரயில்வேல ஒரு டெக்னாலஜியில் ஒரு ரொம்ப முன்னாடி நிற்கிறாங்க அப்படின்னு ஒரு சாட்சியே இந்த பாம்பன் பாலம் தான். பாருங்கள் எந்த அளவுக்கு லைட்டு எப்படி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு பாருங்கள். பழைய பாலம் பக்கத்தில் அப்படியே பொலி விழுந்திருக்கு. அதுக்கு ஒரு லைட்டை கூட போட்டு வச்சிருக்கலாம், பழைய ஒரு நினைவு சின்னமாக. இந்த நைட்டில் வர டூரிஸ்ட்டுகளுக்கு அதுவுமே தெரியும் இதுதான் பழைய பாலம் அப்படின்னு. இந்த பாலத்தை கொஞ்சம் இருட்டாக போட்டிருக்காங்க. அது கொஞ்சம் மனவேதனையான சங்கடம் தான், சங்கடமான விஷயம் தான் அது. ஆனால் புது பாலத்தை ஜொலிக்க விட்டுருக்காங்க. சரி, நம்ம இன்னொரு ஆங்கிளில் போய் பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து மண்டோர் சைட்லேருந்து ஒரு ஆங்கிளில் பார்க்கலாம். அடுத்து வந்து நம்ம அப்படியே போயிட்டு பாம்பன் சைடு உள்ள ஆங்கிலேருந்து நம்ம பார்க்கலாம். அப்படியே வீடியோக்களை வாங்க. மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ண மக்களுக்கு நன்றி. நான் வீடியோ போட்டு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வாரத்துக்கு மேலே ஆச்சு. ஏன்னா நான் ஃபுல் அண்ட் ஃபுல்லு பெயிண்டிங் வேலையில் இருந்தனால ஒன்றும் பண்ண முடியல. அடுத்தடுத்து உங்களுக்கு நான் வந்து டெய்லி உங்களுக்கு அப்டேட் நான் கண்டிப்பாக தருவேன். அப்படியே நம்ம கட்டடத்தை பார்க்கலாமா? இந்த கட்டடம் நான் தான் பெயிண்டிங் பண்ணேன்னு சொல்லியிருந்தேன். கட்டடத்தில் வெளியில் கொஞ்சம் லைட் எரியுது, சரியாக தெரிய மாட்டேங்குது. அதுலேயுமே எனக்கு ரீஒர்க்கு பெயிண்டிங் ஒர்க் இருக்குது. அந்த வேலைக்கு நான் வரும்போது நான் இந்த பாலத்தை வந்து உங்களுக்கு நல்லா க்ளோஸ்அப்பில் இன்னுமே நல்லா காமிப்பேன். அதில் நாங்கள் பார்க்குற வேலைகளையும் உங்களுக்கு நான் போடுவேன். முன்னையே என்னோடய வீடியோ பழைய வீடியோ பார்த்தீங்கன்னா நான் அந்த கட்டடத்தில் வந்து எவ்வளோ ரிஸ்க்காக நான் பெயிண்டிங்லாம் பண்ணினேன் கொண்டேன் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு நான் போட்டிருப்பேன். சரி, நம்ம சொன்ன மாதிரி ஒவ்வொரு ஆங்கிலையும் இப்போ போய் பார்த்துடலாம். இப்போ வந்து நம்ம மண்டபத்து சைடு வந்து நின்று பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஆங்கிளில் பார்க்கும்போது எப்படி தெரியுது பாருங்கள். இந்த நாலு தூணுமே மொத்தமாக நமக்கு தெரியுது.
வேறு லெவலில் இருக்குது இந்த ஆங்கிளில் பார்க்கும்போது. இப்போ பார்த்தீங்கன்னா இது என்னென்னா, வெளியில் உள்ள மக்கள் வந்து இதை பார்க்க முடியல அப்படின்னு நினைப்பீங்க, அதாவது நேரடியாக பார்க்க முடியலன்னு. இதே ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தீபாவளி லீவு இருந்தனால டூரிஸ்ட் அதிகமாக வந்திருந்தாங்க. இங்கே பாம்பன் பாலம் ஃபுல்லாக பாருங்கள், சரியான டிராஃபிக்காக இருந்துச்சு. வண்டி போகிறதே பெரும்பாடாக இருந்துச்சு, அந்தளவுக்கு ரொம்ப மோசமாக இருந்துச்சு. அன்றைக்கி நைட்டு நான் வந்து வெளியூர் வேலையை முடிச்சுட்டு வந்துட்டு இருந்தேன். சரியான டிராஃபிக், என்னால் நின்று கூட வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா வண்டி ஓரம் கட்ட முடியல. இப்போ பார்த்தீங்கன்னா ரோடே சும்மா ஃப்ரீயாக கிடக்கு பாருங்கள். இப்போ இந்த ஆங்கிளில் பாருங்கள் எப்படி தெரியுதுன்னு, சொலிக்குதுங்க. அந்த ஒரு குறை மட்டும்தான். நம்ம பழைய பாம்பன் பாலத்துக்கு வந்து பழைய அந்த தூக்கு பாலத்துக்கு ஒரு லைட்டு கேட்டு ஒரு ஃபோக்கஸ் போட்டிருந்தாங்கன்னா ரொம்ப அழகாக இருந்திருக்கும். அதையும் இதையும் மொத்தமாக கம்பேர் பண்ணி பார்க்குறதுக்கு நமக்கு ரொம்ப இதாக தெரிஞ்சிருக்கும். அப்படி பண்ணாம விட்டாங்க. சரி ஓகே, இது எப்போ ஓப்பன் பண்ணுவாங்க என்ன பண்ணுவாங்கன்னு ஒரு சரியான அறிவிப்பு இல்லை. இந்த அந்தான்னு சொன்னாங்க, எதுவுமே பண்ணலை இது வரையில். எப்போ பண்ணாங்கன்னு தெரியல. ஆனால் இந்த எலக்ட்ரிக்கல் கம்பம் வேலை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டாங்க, ஒன்றும் தெரிய மாட்டேங்குது போச்சு. இப்போ இதில் புதுசாக ஒரு அப்டேட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நம்ம இந்த ரே இந்த பஸ் பாலத்தில் நம்ம இந்திரா காந்தி பாலம் இருக்குது பார்த்தீங்களா, தேசிய நெடுஞ்சாலை பாலம். அந்த பாலத்தில் பாருங்கள் கம்ப்ளீட்டாக லைட்டு போட்டாங்க. முன்னையெல்லாம் லைட் இல்லாமல் இருட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள் பளிச்சுன்னு இருக்குது. இந்த லைட்டு கூட வந்து பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாங்கன்னா ஒரு நாலு அஞ்சு நாள் தான் ஆச்சு, கம்ப்ளீட்டாக பார்த்துட்டாங்க. இந்த புதிய பாம்பன் இந்த பாலம் தேசிய நெடுஞ்சாலை பாலம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பாலம் வந்து ஓப்பன் பண்ணும்போது எந்த அளவுக்கு ஒரு லைட்டு வெளிச்சமாக சோடியம் லைட் இருந்துச்சு அப்போ. இப்போ ஃபுல்லாக எல்இடி போட்டிருக்காங்க. ரொம்ப பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். நாங்கள்லாம் கடல் மேலேருந்து பார்த்தோம்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இப்போ இந்த எல்இடி பல்பு அந்தளவுக்கு ஒரு வெளிச்சம் இல்லை. ஆனால் இதுக்கு முன்னாடி சோடியம் பல்பு வந்து ரொம்ப வெளிச்சமாக இருந்துச்சு, அருமையாக இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் இப்போ தான் நான் பார்க்குறேன் பாலத்தில் ஃபுல்லாக எல்லா லைட்டும் எரியிறத. இந்த மாதிரியே பராமரிச்சுட்டு நல்ல ஒரு லைட்டிங் செட்டிங்ஸு எல்லாத்தையுமே தெளிவாக எப்போவுமே வந்து மெயின்டைன் பண்ணி இருந்தாங்கன்னா வர்ற டூரிஸ்ட்டுகளுக்கு நம்ம ஊருக்கு வர்றதுக்கு ரொம்ப ஊக்கமாக இருக்கும். பார்க்கும்போது நைட் நேரத்தில் வர்றவங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவும் இருக்கும். அதனால் விரும்பி நம்ம ஏரியாவுக்கு டூரிஸ்ட்டும் அதிகமாக வருவாங்க. அதனால் இங்கே இருக்கிற லோக்கல் வியாபாரிங்க, மற்ற ஹோட்டலோ லாட்ஜோ, ஆட்டோக்காரங்களோ, வேன்காரங்களோ, இல்லை டூரிஸ்ட் ட்ராவல்ஸ் வச்சு நடத்துகிறவங்களோ எல்லாருக்குமே வந்து இங்கே சுற்றுலா பயணிகள் வர வர தான் அவங்களுக்கும் வருமானம். இப்போ இந்த ஆங்கிளில் பார்த்தாச்சு பரவாயில்லாமல். இப்போ நம்ம போய் பாம்பன் ஆங்கிளில் நின்று அது எந்த அளவுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறத பார்க்கலாம். இப்போ நின்று எல்லா லைட்டையுமே பார்த்துட்டோம்னு நினைக்கிறேன் நான். சரி வாங்க நம்ம அங்கிட்டு போய் பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து பாம்பன் சைட்லேருந்து மண்டபத்தை நோக்கி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த சைடு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அதாவது உங்களுக்கு சென்டர்லேருந்து காமிச்சேன், அப்புறம் வந்து மண்டபத்துலேருந்து பாம்பன் சைடு காமிச்சேன். இப்போ பாம்பன் சைட்லேருந்து மண்டபம் சைடு காமிக்கிறேன்.
வேறு லெவலில் இருக்குது. ஓகேங்க, நாளைக்கு நான் அது பாம்பன் பாலத்தோட அப்டேட் நான் தரேன். எப்போ ஓப்பன் பண்ணுறாங்க என்ன ஏதுன்னு நாங்கள் இன்ஜினியர் கொஞ்சம் விசாரிச்சுட்டு நான் சொல்கிறேன். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே, வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. பாய்.